தனி தொகுதி முறை வருவதற்கு காரணமாக அமைந்தது எது என்று கேட்டால் பூனா ஒப்பந்தம் தான் 1932. அதற்கு பின்பாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் என்று சொல்லக்கூடிய பல்வேறு சட்டங்கள் நடைமுறைக்கு வந்தன. அதிலே 1773ஆம் ஆண்டு ரெகுலேட்டிங் என்ற ஆக்ட் என்று சொல்லக்கூடிய ஒழுங்குமுறை சட்டமும், 1784ஆம் ஆண்டு பிட்ஸ் இந்தியா சட்டம், சார்ட்டர் சட்டம் 1833, பட்டய சட்டம் 1853, இந்தியா கவுன்சில் சட்டம் 1909, 1919, 1962 போன்ற பல்வேறு சட்டங்கள் Lord Canning, Lord William Bentinck உள்ளிட்ட பல ஆங்கிலேய மன்னர்களும் ஆளுநர்கள் முறையில் இருந்தது. அதற்கு பின்பாக தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935 பிரகாரம், இந்திய அரசு சட்டம் 1935இன் பிரகாரம் இந்தியாவிற்கென்று தனி அரசியலமைப்பு சட்டம் உருவாக வேண்டும் என்று கருதி, அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக பல்வேறு இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் ஆளாக்கப்பட்ட மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று கருதி இந்திய சுதந்திர சட்டம்.